சகோதரர் அவர் பேசும்போது சொன்னார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிய செயல் தலைவருக்கு வாழ்த்துக்கள் சொன்னார். நானும் என்னுடைய வாழ்த்து அவருக்கு சொல்லுகிறேன். ஒரு கட்சியில் ஒரு மாண்பை கடைபிடிக்கிற வழி வகையில் அவருடைய கட்சியினுடைய செயல் தலைவருக்கு வாழ்த்தை சொல்லிக்கிறேன். நான் கைத்தட்டுங்க, மகிழ்ச்சி தான், அதில் ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த கட்சியில் யார் யாரெல்லாம் மோடியை விட சிறப்பாக செயல்பட்டார்களோ, ராகுல் காந்தி தோக்கடித்த ஸ்மிருதி இரானியை ஓரங்கட்டி வையி, ஐயோ யோகி வராரா, யோகி மோடியை விட பெரிய அவர் புகழ் பெறாரா, அவரை தூக்கி ஓரம் போடு. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர் பார்ட்டியெல்லாம் எடுங்க. ராஜஸ்தான்ல அவங்க வசுந்தரா ராஜாவை தூக்கி ஓர வச்சதாகட்டும், இரண்டு முறை முதலமைச்சராக இருந்தவங்க. ராஜா சிங் சௌகான் ஆகட்டும், அவர் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். பெரிய ஆட்கள் எல்லாரையும் மோடிக்கு மோடிக்கு யார் யாரெல்லாம் வந்து போட்டியாக கருதப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு இன்னைக்கு ஒரு யாரோ ஒருத்தர் அவருக்கு சொல்றதை கேட்கிற ஒரு பப்பட்டா ஒருத்தரை கொண்டாந்து வச்சிருக்காங்க. நீங்க கடந்த காலங்கள்ல முரளி மனோகர் ஜோஷிக்கு என்ன ஆச்சு, சுஷ்மா சுவராஜுக்கு என்ன ஆச்சு, இதெல்லாம் அத்வானிக்கு என்ன ஆச்சு, இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். அந்த வகையில் இந்த கட்சியில இவர்களுக்கு தேவையா ஒரு பப்பட்டா செயல்படக்கூடியதுக்கு யார் இருப்பாங்கன்னு அவர்களாக தேர்ந்தெடுத்து ஒருத்தரை கொண்டாந்து செயல் தலைவரா வச்சுக்கிட்டு வழக்கம் போல ஆர் எஸ் எஸ் பின்புலத்துல இந்த கட்சியை இந்த எலெக்ஷனை இவங்க எதிர்கொள்ளலாம்னு திட்டமிடுறாங்க. திட்டமிடட்டும். எங்களுடைய முதல்வர் அழகா சொல்லியிருக்காரு, எத்தனை சங்கிப்படை வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு நாங்க தயாரா இருக்கிறோம்னு சொல்லிட்டாரு.